அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா மே 12 திங்கட்கிழமை அன்று மதுரையில் கோலாகலமாக நடக்க இருக்கிறது. ஆமா, அழகர் ஏன் ஆத்துல இறங்குறாரு? இது பத்தி உங்களுக்கு தெரியுமா? இதற்கு 2 புராண கதைகள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அழகர் குடியிருக்கிற அழகர் மலையோட சிறப்பையும் சொல்லியாகணும் இல்லையா? அதை பத்தி முதல்ல பார்க்கலாம் வாங்க. மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுல அழகர் மலை கம்பீரமா காட்சி தருது. பார்ப்பதற்கு காளை வடிவுல இருக்கிறதால இந்த மலைக்கு விருஷபாத்ரி அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. தான் மேல ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோச்சனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தாராம். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தரும்போது, இதே மாதிரி இங்கேயே நீங்க தங்கி இருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு யமதர்மன் கேட்டுக்கிட்ட காரணத்தால இந்த மலையில பெருமாள் குடிக்கொண்டதாக புராணம் சொல்கிறது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்ச ஆயுதங்களோட காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாம இங்க மட்டும்தான் பெருமாளோட கையில இருக்கிற சக்கரம் புறப்பட தயாரா இருக்கிறது. பக்தர்கள் கிட்ட இருந்து அபயக்குரல் வந்தா கன நேரமும் தாமதிக்காம துஷ்டர்களை அழிக்கணும் அப்படின்ற காரணத்தால சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வச்சிருக்கிறார் பெருமாள். மூலவருக்கு அடுத்தபடியா அதிமுக்கியமானவர் சோலைமலைக்கு அரசராக விளங்குற உற்சவர் தான். அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தால ஆனவர் அவரு. சோலைமலைக்கு அரசர். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாகவே பூஜிக்கிறாங்க. உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் 2 இடங்கள தான் இருக்குது. ஒன்னு அழகர் கோவில்ல, இன்னொன்று திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சுவாமி கோவில்ல. அழகர் ஏன் ஆத்துல இறங்குறாரு அப்படின்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. தன் தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும் செய்தியை கேள்விப்பட்டு அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். இதனிடையே அழகர் வரும் வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த கோபத்தில் வைகையில் எழுந்தருளினார் என்கிறது புராண கதை. அழகர் ஏன் ஆற்றில் இறங்குகிறார் என்பதற்கு மற்றும் ஒரு புராண கதையும் உள்ளது. சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வருகிறார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ, அதாவது தவளையாக போக கடவாய் என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரை, அதாவது வைகை நதிக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டு இரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று சொல்லி இருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றன. அழகருக்கான ஆடையில் ஒரு விசேஷம் இருக்கிறது. அது என்னவென்று பார்க்கலாம். அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்குமாம். கோவிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. உதாரணமாக, பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்று சொல்கிறார்கள். வெண்பட்டு, வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.